ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி 183. ஓம் உத்தம பிரேம மார்கினே நமகே. சாலவும் சிறந்த அன்பு வழியை கடைபிடித்தவர்க்கு நமஸ்காரம். குருபக்தி வடிவிலான பக்தி மார்க்கம் ஒன்றே பாபாவின் வாழ்க்கையில் ஒரே பயிற்சி அல்லது சாத்தனம். அவர் பக்தியினாலேயே ஜீவித்தார். அது மட்டுமே, அதனால் மட்டுமே அவர் உன்னத நிலையை அடைந்தார். சிறு குழந்தையாக இருந்தது முதலே பாபாவிடம் வேரூன்றி நின்ற நற்பண்புகள் பின்னர் குருவிடம் பிரேமையாக, காலதேச வர்த்தமானங்களை கடந்து நின்ற பிரேமையாக, எதையும் தியாகம் செய்ய சித்தமாக இருக்கும் பிரேமையாக ஒளி வீசியது. நன்றி, விசுவாசம், சேவை, சமத்துவம், நீதி வழுவாமை, இரக்க சுவாபம் இன்னும் பற்பல நற்குணங்கள் அவரிடம் குடிகொண்டு இருந்தன. அவரால் போதிக்கப்பட்டதும் இந்த பிரேமையிலிருந்து நேராக எழுந்தவையே. இந்த பிரேமை இல்லாமல் அவைகள் நிலைத்திருக்க முடியாது. இத்தகைய பிரேமை மேலும் குருவுக்கு இணையாக சீடனை மாற செய்து விடுகிறது. சதா சர்வகாலமும் தியானிப்பதால் சீடன் குருவின் ஆன்மாவாகவே மாறிவிடுகிறான். குருவை பற்றி அபனாசரிக கரித தத்கல் என துகாராம் சுவாமி கூறுகிறார். பிரேமையிலேயே வளர்ந்த சீடன் குருவிடமிருந்து பிரேமையை கிரகித்துக் கொண்டு தன் உடல் ஆவி இரண்டையும் முழுமையாக திருப்பி அளிக்கிறான். குருவின் அன்பிற்கு பாத்திரமானவன், அவருக்கு மிக பிரியமானவன் என்ற எண்ணம் ஒன்றே அவனிடம் நிற்கிறது. இவ்வாறாக அவன் நல்லொழுக்கத்தில் முழுமையை காண்கிறான், ஆன்மீகத்தில் நிறைவை பெறுகிறான். பலவித சித்திகளின் பூரணத்துவத்தையும் ஒவ்வொன்றிலும் உன்னதத்தையும் அடைகிறான். இவ்வாறு விளக்கி எழுதிய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி பாபா பிரேமையே வடிவானவர் என்பதை தம் பல நூல்களில் பல இடங்களில் விளக்கியிருக்கிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குருதேவ தத்தா.